ஃப்ரெண்ட்ஸ், இந்த Spiritual vibe இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரியா யோகம். இந்த கிரியா யோகத்தை கற்றுக்கண்டா நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும், நாம் எந்த மாதிரிலாம் மாறுவோம், நாம் எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்வோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொதல் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கிரியா யோகம் வந்து இருக்கக்கூடிய எல்லா கலையிலையும் மிக மிக ஒரு ரிச்சான ஒரு கலை அப்படி தான் சொல்லணும். ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இந்த கலை வந்து கிருஷ்ணர்கிட்டேருந்து வந்தது, அதாவது தெய்வத்திட்டேருந்து வந்த ஒரு கலை, சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அந்த இறைவன் வந்து மக்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி தான் இது. இந்த பயிற்சியை பெரிய பெரிய முனிவர்கள், பெரிய பெரிய மகான்கள் இவங்கெல்லாம் கற்றுக்கொண்ட இந்த விஷயத்தை சாதாரண மக்கள்லாம் கற்றுக்கொள்ளணும், எல்லோரும் தெரிஞ்சு சரியான வாழ்க்கையை வாழணும், வழிமுறையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த babaji மூலியமாக நமக்கு வந்து இந்த விஷயத்தை ஒரு மனிதர் மூலியமாக நமக்கு இந்த பிரபஞ்ச சக்தி, இயற்கை, இறைவன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை கற்றுக்கொண்டோம் அப்படின்னா என்னென்ன நிகழ்வுலாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனது ரொம்ப சுத்தமாயிடும். அதாவது அழுக்கடைஞ்சு இருக்கக்கூடிய அந்த உங்களுடைய மனசு, எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிட்டு நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் மட்டுமே உங்கள் உடம்புல தோன்றும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும் பொழுது நல்ல எண்ணங்கள் மட்டுமே நமக்கு உதிக்கும். ஏன்னா நல்ல சிந்தனைகள் மட்டுமே நமக்கு செயல்படுது அப்படிங்கும்போது நம்மளுடைய செயல்கள் எல்லாமே சரியாக இருக்கும். இதற்கு தான் இந்த சக்தியை வந்து தெய்வத்திட்ட இருந்து மனிதமாக, மனிதரின் மூலமாக நமக்கு வந்து படிப்படியாக நமக்கு வந்து இங்கே வந்திருக்கு. இந்த கிரியா யோகத்தை கற்றுக்கொண்டீங்க அப்படின்னா, தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நம்ம எண்ணங்கள், நம்ம நினைக்கக்கூடிய அனைத்துமே நிகழும் இந்த பூமியில். அதாவது ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வேலை கிடைச்சே தீரும். அந்த இடத்துல கிடைக்கும், அந்த இடத்துல கிடைக்கும், அதே ஜாப் வந்து கிடைக்கும்.
இன்றைக்கு நாள் காலையில் இருந்து இரவு வரைக்கும் இந்த மாதிரி பொழுது போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது கரெக்டாக அதே போல் இந்த நாள் வந்து காலையிலேருந்து இரவு வரை உங்களுக்கு வந்து அதே மாதிரி மூவ் ஆகும். ஏன்னா நமக்கு வந்து இது கெட்ட எண்ணங்கள் வந்து நமக்கு வராது, நல்ல சிந்தனைகள் மட்டுமே இந்த இடத்துல செயல்பட்டு கொண்டிருக்கும். அந்த நல்ல சிந்தனைகளை மட்டும் நம்ம வந்து நினைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும். இதுதான் இந்த கிரியா யோகம் கற்றுக்கிட்டிங்கன்னா அதோட பவர், அதோட சக்தி. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஏன் அரசியலுக்கு வரலை அப்படின்னா, அவர் வந்து இந்த மாதிரி யோக கலையெல்லாம் அவர் கற்று கற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவருடைய மனதில் தோன்றிய விஷயங்கள் இது, நம்ம இந்த உலகத்துக்கு இந்த பிரபஞ்ச சக்தியால் இங்கே வந்தது படைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து நாம் வந்து வேறு வேலைக்காக படைக்கப்பட்டிருக்கோம், அரசியல் பண்ணுவதற்காக உங்களை படைக்கலை அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சதுனால, இவர் கற்றுக்கிட்டதுனால அவருக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவர் இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இல்லை, அதை விட்டு விலகி நிற்கிறார். நாம் வந்து என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி கிடையாது. அதே போல் தான் நீங்களும் இதெல்லாம் கற்றுக்கொண்டீங்க, நம்மளும் இதெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா நமக்கும் நாம் இந்த பிறவியில் என்ன செய்யணும்னு வந்திருக்கோமோ அந்த எண்ணம் வந்து நமக்கு தோன்றும். அதற்கப்புறமா நம்ம வந்து அந்த செயலுக்காக நம்ம வந்து பாடுபடுவோம். இதுதான் இந்த கிரியா யோகத்தோட முழுமையான ஒரு பவர். இந்த பவர் வந்து இருந்தது அப்படின்னா எல்லாரும் நல்லபடியாக வாழலாம். இந்த பிரபஞ்ச சக்தியால் இந்த பூமியில் உலகத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இது வந்து இன்னும் நாள் ஆக ஆக கண்டிப்பாக எல்லாருக்கும் இது வந்து நடக்கும். இந்த யோகக்கலையை கற்றுக்கிட்ட எல்லாருமே ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் போல் நடப்பாங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.